ஒரே நேரத்தில் மூன்று வகையான உணவுகளை சமைக்கும் வகையில் நவீன குக்கரை வடிவமைத்து நாகர்கோவில் மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலைச் சேர்ந்த இளம் விஞ்ஞானிகளான வேல்முருகன், தானுசுதன் ஆகியோர் சமையலுக்காக பால் குக்கர், ரைஸ் குக்கர் என தனித்தனியாக சமையல் செய்வதை தவிர்த்து ஒரே நேரத்தில் எல்லா வகையான உணவுகளையும் சமைத்திட ஒரு நவீன குக்கரை வடிவமைத்துள்ளனர். ஒரு ஸ்டவ் பர்னரில் மூன்று வகையான உணவுகளை சமைக்க முடியும் என்பதால் எரிபொருள், கால விரயம் ஆவதை தவிர்க்க முடிகிறது. நவீன குக்கரின் செயல்முறை விளக்கத்தை மாணவர்கள் செய்து காண்பித்தனர். இதனை பார்த்த குடும்ப பெண்கள் வரவேற்பும் பாராட்டும் தெரிவித்தனர்.
காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ரெண்டு பேருமே வேலைக்கு போக வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்துட்டோம். ஸோ எல்லாத்துக்குமே டைம் மிச்சப்படுத்தணும் என்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதுனால இந்த நாங்கள் கண்டுபிடிச்ச குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் 3 விதமான உணவுப் பொருட்களை எங்களால் சமைக்க முடியும். இதை பார்த்தீங்கன்னா தனித்தனியாக குக் பண்ணி எடுக்கணும்னா நம்மளுக்கு ஒரு 2 hours கண்டிப்பாக தேவைப்படும். இதை நம்ம கண்டுபிடிச்ச இதில் குக்கரில் யூஸ் பண்ணும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்மளால் குக் பண்ணி எடுத்துட முடியும்.
மூணையும் பண்ணிடலாம்.
வழக்கமாக அந்த கேஸ் ஸ்டவ்வில் இந்த தனித்தனியாக பால், ரைஸ் இதெல்லாம் தனித்தனி குக்கரில் வச்சு தான் சமையல் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த ப்ராசஸில் எப்படின்னா ஒரே பேனரில் அட் ஏ டைம் 3 விதமான உணவு பதார்த்தத்தை 3 குக்கரில் ஒரே ஸ்ட்ரீம் வழியாட்டு நாம் என்ன செய்யலாம், சமைத்தெடுக்க முடியும். நம்ம இதை வந்து ஒரே ஸ்ட்ரீமில் பண்ணும்போது நமக்கு வந்து எரிபொருள் சிக்கனம் வந்து ரொம்ப சேவ் ஆகுது.